أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: من كان في حاجة أخيه كان الله في حاجته. صدق الصادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருள்நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்துவிட்ட குற்றங்களையும் குறைகளையும் பெரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதோடு, இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். உலகளாவிய அளவில் வாழக்கூடிய முஸ்லிம்களும் பிற சமயத்தவர்களும் எல்லா நிலைகளிலும் கண்ணியமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்குண்டான வழியை அல்லாஹ் விசாலமாக திறந்து வைப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கடந்த மூன்று நாட்களாக இணையத்தின் பக்கம் எந்த பகுதியில் நாம் சென்றாலும் நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கவலைக்குள் ஆழ்த்தக்கூடிய செய்தி, Wayanad அண்டை மாநிலமான கேரளத்தில் Wayanad டில் ஏற்பட்ட நிலச்சரிவினுடைய விபரீதம் மிகப்பெரிய வேதனையை நம் எல்லோருக்கும் விதைத்திருக்கிறது. இரவு நேரத்தில் நிம்மதியாக உறங்கியவர்கள் காலை நேரத்தில் கண்விழிப்பதற்கான வழிகளே இல்லை. இன்றைக்கு நாம் எப்படியோ நினைக்கிறோம், எத்தனையோ ஆண்டுகளுக்கான திட்டங்களை எல்லாம் வகுக்கு வகுத்துக் கொள்கிறோம். நீண்ட காலங்கள் இந்த உலகத்தில் நிரந்தரமாய் வாழ்வதாய் நம்முடைய சிந்தனையில் செயல்பாடுகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். விரோதத்தையும் குரோதத்தையும் பகமையையும் பிளவுகளையும் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். இரவு தூங்கியவர்கள் காலையில் பிள்ளைகள் பள்ளிக்கு செல்ல வேண்டும், கணவன் வேலைக்கு செல்ல வேண்டும், வீட்டினுடைய இல்லத்தரசி வீட்டினுடைய வேலைகளை சரியாக செய்ய வேண்டும், துப்புரவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உறங்கியவர்கள் இரவு நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதை கூட அவர்களால் உணர முடியாத ஒரு சூழல். சிந்திச்சு பார்க்கணும், என்ன நடக்குது என்பதை கூட அவர்களால் உணர முடியல. மழை, கனமான மழை, மழைக்குண்டான சில எச்சரிக்கைகள், முன்னேற்பாடு. பள்ளியில் பணி செய்த இமாமும் கூட சொல்லியிருக்கிறார், மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது, கவனமாக இருங்கள். எப்பொழுதும் பார்க்கக்கூடிய மழைதானே என்று எல்லோரும் இருந்து விட்டார்கள். இதுவரையிலும் அந்த Wayanad பகுதியில் பெய்த மழைகளில் இன்றைய ஆண்டு பெய்த மழை சாதாரணமான ஒரு குறைவான மழைதான். கடந்த காலங்களில் பொழிந்த மழையை விடவும் இது குறைவுதான். ஆனால் அன்றைய இரவு பெய்த மழையினுடைய தாக்கம் அதிகமானது. அன்றைய இரவு பெய்த மழையினுடைய தாக்கம் அதிகமானது. யாரும் எண்ணி பார்க்க முடியவில்லை. எந்த ஒரு கருவிகளும் முன்னறிவிப்பு செய்யவில்லை. எந்த ஒரு ஆய்வு கூடத்திலிருந்து முன்னேற்பாடான தகவல்கள் பரிமாறப்படவில்லை.
மக்களுக்கான பாதுகாப்பிற்கான வளையங்கள் எதுவும் அமைக்கப்படவில்லை. இயல்பாக கழிந்த நாட்கள் இன்று போல் நாளையும் விடிந்து விடும் என்று எண்ணினார்கள். இன்றைக்கு காலை பொழுது விடிந்தது போல நாளையும் நமக்கு விடியும் என்று எண்ணினார்கள். அருமையானவர்களே, உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மனிதர்களையும் உலுக்கியது அந்த சம்பவம். மரணம் எல்லோருக்கும் உண்டு. கடுமையான வியாதியில் படுக்கையில் கிடந்து ஒருவர் மரணித்தாலும் கூட நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வியாதியில இருந்தாங்க, மரணிச்சுட்டாங்க அப்படின்னாலும் நம்மளால ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இழப்பு அது. மார்க்கத்தினுடைய பார்வையில் அது கோணத்தும் வேறு. மனிதன் என்ற ரீதியில் நம்முடைய மனங்கள் ஏற்குமா என்று சொன்னால் ஏற்காது, நம்மளால் ஏற்றுக்க முடியாது. நம்ம வயசானவங்க, அவங்களுடைய காலம் முடிஞ்சது, அவங்களுடைய தேவைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்க பயணப்பட்டுட்டாங்க அப்படின்னு நம்மால் சொல்ல முடியுமா? நம்முடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ளுமா? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. இன்னும் சிறிது காலம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். இருப்பவர்களும் எண்ணக்கூடிய வாழ்க்கை இன்னும் சில காலம் வாழ வேண்டும். இழந்தவர்களும் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னும் கொஞ்ச காலம் அவர்கள் வாழ்ந்திருக்கலாம். அருமையானவர்களே, ஒரு இரவு, ஒரு இரவினுடைய மழையின் தாக்கம், மலைச்சரிவுகள் ஏற்பட்டு மூன்று பகுதிகளை, கிராமங்களை, Wayanad டினுடைய பகுதியில் முண்டக்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, ஒரு கிராமம், மேப்பாடி, சூரல்மலை ஆகிய மூன்று பகுதிகளில் உள்ள ஏராளமான வீடுகளை நிலை குலைந்த செய்துவிட்டது. வீடுகள் இருந்த இடங்களே இல்லாமல் ஆகிவிட்டது. காட்சிகளை நாம் பார்க்கிறோம். மீட்பு பணியில் இருக்கக்கூடிய ஒருவர் தன் தொலைபேசியில் பதிவு செய்து அதை வெளியிட்டிருக்கிறார். நாம் நினைத்து பார்ப்பதை விட கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது அந்த அளவிற்குண்டான பேரிழப்பை இங்கு நிகழ்ந்திருக்கிறது. வெள்ளம் ஒரு பக்கம், மணல் குலைந்த வீடுகளெல்லாம் அடித்துக் கொண்டு வருகின்ற பொழுது அந்த இடிபாடுகள் எப்படி இருக்கும் நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இந்த முண்டக்கை என்ற அந்த கிராம பகுதியில் நானூற்றி ஐம்பது வீடுகள் இருந்திருக்கிறது. ஏறத்தாழ நானூறு வீடுகளினுடைய அடையாளமே இல்லாமல் போய்விட்டது.
நானூறு வீடுகள் இருந்த இடம் அடையாளம் இல்லாமல் ஆகி போனது. அருமையானவர்களே, இன்றைய இரண்டாம் தேதி, இன்றைய நிலவரப்படி மீட்புக் குழுவினர், அரசு தரப்பில் உள்ளவர்கள் எல்லோரும் அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தன்னார்வ தன்னார்வ தொண்டர்களுடையவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் வந்து கூடியிருக்கிறார்கள். எல்லோரும் உதவி செய்கிறார்கள். இடையூறு பேரிடர் என்பது மிக பிரம்மாண்டமானதாக, பெரியதாக இருக்கிறது. மக்கள் எல்லாம் பார்த்து திகைக்கிறார்கள். இதுவரையிலும் மீட்புக் குழுவின் சார்பாக ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு நபர்கள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். எண்பத்தி இரண்டு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அந்த முகாம்களில் எட்டாயிரத்தி பதினேழு நபர்கள் முகாம்களில் இன்றைய நிலவரப்படி அவர்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார். தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கடுமையான சிகிச்சையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சோகமான நிலையை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக நம்முடைய அண்டை மாநிலத்தில் நடந்த நிகழ்வு நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இந்த வருடம்தான் இது நடக்கிறதா என்றால் இல்லை, இதற்கு முன்னதாகவும் சில காலமாக, சில ஆண்டுகளாக கேரளத்தினுடைய அந்த மாநிலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் கடுமையான மழை மழை வெள்ளத்தினுடைய பாதிப்பால் நானூற்றி எண்பத்தி மூன்று நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு. அதில் பதினெட்டு நபர்கள், பதினைந்து பேர்கள் என்ன ஆனார்கள் என்கின்ற விவரமே தெரியாமல் போய்விட்டது. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது கடுமையான வெள்ளமும் சில இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டு நானூற்றி எழுபது நபர்கள் உயிரிழந்தார்கள். குடும்பத்தில் உயிர் ஒரு உயிர் இழப்பு என்றால் நம்மால் தாங்க முடியாது. ஒரு பகுதியில் நானூற்றி எழுபது பேர் இழக்கிறார்கள், இறக்கிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய செய்தி. இரண்டாயிரத்தி இருபதில் கனமழை, அந்த மழையின் காரணத்தினால் பெட்டிமுடி என்கின்ற பகுதியில் நிலச்சரிவில் எழுபது நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள். கேரளத்தினுடைய கடந்த கால சமீப காலத்தினுடைய ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகளில் மிகப்பெரிய இழப்புகள் என்பது இவ்வாறு இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த சூழ்நிலையில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இப்படி இழப்புகள், திடீரென ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகள், வெள்ள அபாயம், இது மாதிரியான நிலைகளில் நம்முடைய நிலை எப்படி இருக்க வேண்டும்? முஸ்லிம்கள் எப்படி இருக்கணும்?
இந்த நிகழ்வுகளை கொண்டு முதலாவதாக இது இறைவனுடைய நாட்டம் என்பதை உறுதி கொள்ளணும். இது யாருடைய நாட்டம்? அல்லாஹுடைய நாட்டம். அல்லாஹுடைய நாட்டத்தை தவிர வேறு இல்லை. அவன் எதை நாடினாலும் அதை செய்து விடுவான். அல்லாஹுடைய நாட்டம் என்பதை முதலில் நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆனில் சொல்கிறான், வலனபுல்வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி, சிறிய பயத்தில் இருந்தும் உங்களை நாம் சோதிப்போம். வல் ஜூஇ, பசியிலிருந்தும், வனக்ஸி மினல் அம்வாலி, செல்வங்கள் குறைவதிலிருந்தும், வல் அன்ஃபுசி வஸ் சமராத்தி, உயிர் சேதங்கள் விளைச்சல்கள் குறைவதிலிருந்தும் உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டி, வபஷிரி சாபிரீன், பொறுமையாளிகளுக்கு சுபசோரம் இருக்கிறது, சுப செய்தி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகத்தில் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். இப்படி நடக்கின்ற பொழுது மூமின்கள் முஸ்லிம்கள் முதலில் அவர்கள் உள்ளத்தால் உறுதி கொள்ள வேண்டிய செய்தி, இது அல்லாஹுடைய ஏற்பாடு, இது அல்லாஹுடைய நாட்டம். குர்ஆனில் நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் எதை நாடினாலும் அதை செய்து விடுவான். குர்ஆனை நாம் திருப்பி பார்க்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தவர்கள் அத்தாட்சியாக உங்களிடம் இறைவனிடமிருந்து ஒன்று வேண்டும் என்று கேட்டார்கள். மலை பிளந்து ஒட்டகை ஒன்று வெளியானது. குர்ஆன் பேசக்கூடிய செய்தி. அந்த ஒட்டகைக்குண்டான கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டது. ஒரு கட்டத்தில் இறை மறுப்பாளர்கள் அந்த ஒட்டகையை அறுத்து விட்டார்கள். அறுத்தது மட்டுமல்ல, அவர்களுடைய ஆணவ பேச்சு எப்படி மாறியது என்று சொன்னால், காலு யா சாலிஹு இஃதினா பிமா தஈதுனா இன் குன்த மினல் முர்சலீன். ஆணவத்தில் அவர்கள் பேசினாங்க, சாலிஹே, நீங்கள் வாக்களித்ததில் நீங்கள் உண்மையான இறை தூதராக இருந்தால் நீங்கள் வாக்களித்த வேதனையை எங்களிடத்தில் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்றார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், ஃபஅخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين. மறுநாள் காலையில் மறுநாள் காலையில் அவர்களுடைய வீடுகளில் முகம் குப்புற மறிந்தவர்களாக மரித்தவர்களாக அவர்கள் கிடந்தார்கள். அவர்களை பெரும் பூகம்பம் பேர் அதிர்ச்சி பிடித்துக் கொண்டது என்று ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறார்.
எவர்கள் அல்லாஹ்விடமிருந்து உண்டான வேதனையை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்றார்களோ அவர்களை அல்லாஹ்வுடைய ஆற்றல் எப்படி ஆக்கியது தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்தை அவர்கள் நிரந்தரமாக நினைத்தார்கள், தன்னால் எதுவும் முடியும் என்று எண்ணினார்கள், நபியை பொய்ப்பித்தார்கள். அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட விளைவு பூகம்பத்தால் பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கப்பட்டு அவர்கள் மறுநாள் காலை பொழுதுகளில் அவருடைய வீடுகளில் முகம் குப்புற கிடக்கக்கூடிய மௌத்தான நிலையில் மரித்தவர்களாக அவர்கள் கிடந்தார்கள். இதே மாதிரி ஒரு செய்தி வசனத்தை அல்லாஹ் அடுத்து இரண்டு பக்கங்கள் கழித்து அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தவர்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்த பொழுது அந்த சமூகத்திற்கும் அல்லாஹ் இப்படிப்பட்ட வேதனையை கொடுத்தான். ஃபஅகதத்துஹுமுர் ரஜ்ஃபத்து, மிகப்பெரிய பூகம்பம் பேர் அதிர்ச்சி அவர்களை பிடித்துக் கொண்டது. ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன், அவர்களுடைய வீடுகளில் அவர்கள் காலை நேரத்தில் மரித்த நிலையில் முகம் குப்புற அவர்கள் கிடந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறார். அருமையானவர்களே, அல்லாஹ்வை நினைத்தால் நடத்தி விடுவான், அவனால் எதுவும் முடியும். அதனால் நடந்தவைகள் நடந்து கொண்டிருக்கிறது எல்லாம் அவனுடைய நாட்டம் என்பதை நாம் உறுதி கொள்ள வேண்டும். சரி, இறந்தவர்கள் அவர்கள் பாவம் செய்திருப்பார்கள், அதனால் அப்படி இறந்து விட்டார்கள் என்று நாம் ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. பாவம் செய்து விட்டவர்களை அல்லாஹ் அழித்து விட்டான் என்ற எண்ணம் நமக்கு வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் நாடியிருக்கிறான், அவர்களுக்கு அப்படி மரணத்தை அல்லாஹ் விதித்து விட்டான். அவர்களுடைய தரஜாவை அல்லாஹ் அவர்களுக்கு உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கையானவர்களே, நம்முடைய எண்ணத்தில் தவறுதலான சிந்தனைகள் வந்துவிடக்கூடாது. அதுபோல இரண்டாவது விஷயம், சிரமத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யணும். பொதுவாகவே இந்த மார்க்கம் உபகாரம் செய்யக்கூடிய மார்க்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உபதேசிக்கக்கூடிய மார்க்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் முஸ்லிம்கள் என்ற இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் பிறருக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகளிலிருந்தும் அவர்களை காப்பாற்றுவதற்கான வழிவகைகளை மும்முரமாக செயல்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து உண்டான ஒரு செய்தி சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. மன் கான ஃபீ ஹாஜத்தி அஹீஹி கான அல்லாஹு ஃபீ ஹாஜத்திஹி. எவர் தன்னுடைய சகோதரனுடைய விஷயத்தில் அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதாக ஆகியிருந்தாரோ அல்லாஹ் அவருடைய தேவையை நிறைவேற்றி தருவார். நம் சகோதரர் என்ற எண்ணத்தில் நாம் அவர்களுக்கு உதவுகின்ற பொழுது நமக்கான உதவியை அல்லாஹ் தருவான் என்பதை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் நமக்கு தெளிவாக தெளிவாக விளக்கி தருகிறது. இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய பேரப்பிள்ளை அலி ரலியல்லாஹுடைய மகனார் தவாஃப் செய்துகிட்டு இருக்கிறாங்க.
ஒருவர் வந்து அழைக்கிறார், இந்த நபருக்கான அவசர தேவை உதவி இருக்கிறது, வாருங்கள் நாம் உதவி செய்து விட்டு வருவோம். தவாஃபை விட்டு விட்டு வேகமாக கிளம்பி விட்டார்கள். இடத்தை நம்ம கவனிக்கணும். தவாஃப் செய்யக்கூடிய இடம், தவாஃப் இன்னும் பூர்த்தி அடையல. இதற்கிடையில் ஒருவர் வந்து சொல்கிறார், இந்த நபருக்கான உதவி தேவைப்படுகிறது, வாருங்கள் சென்று செய்துவிட்டு வரலாம். உடனே ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் தவாஃபை நிறுத்திவிட்டு அவரோடு சென்று விட்டார்கள். இன்னொருவர் இதை பார்க்கிறார். அந்த உதவியெல்லாம் முடிச்சுட்டு வந்த பின்னால ஹசன் ரலியல்லாஹு அவர்களை அணுகி இது குறித்து கேட்கிறார். அவங்க சொன்னாங்க, எப்படி என்னால் செல்லாமல் இருக்க முடியும், தவாஃபை விட்டுட்டு நீங்க இடையில போயிட்டீங்களே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எப்படி என்னால் போகாமல் இருக்க முடியும்? ஏனென்றால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸஹப ஃபீ ஹாஜத்தின் அஹீஹி முஸ்லிம் ஃபகுதியத் லஹு குதிபத் லஹு ஹஜ்ஜத்து வ உம்ரா. எந்த ஒரு மனிதர் முஸ்லிமான தன்னுடைய சகோதரனுடைய தேவைக்காக வேண்டி செல்கிறாரோ, சென்று அவருடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்தால் அவருக்கு பூரண ஹஜ்ஜினுடைய நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறார், அல்லது பூரணமான உம்ரா செய்ததனுடைய நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறார். சொல்லிவிட்டு சொன்னார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஇல்லம் துக்த குதிபத் லஹு உம்ரத்துன். இந்த சகோதரனுடைய தேவைக்காக வேண்டி இவர் புறப்பட்டு போனாரு, ஆனா அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்க முடியல, அந்த தேவை பூர்த்தி ஆயிடுச்சு. இவர் போனாங்க, ஆனா அந்த தேவை முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தால் அவருக்கு ஒரு உம்ரா செய்ததனுடைய நன்மை எழுதப்படுகின்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய பாட்டனார் அவர்கள் இப்படி சொல்லியிருக்க, நான் எப்படி ஒருவருடைய ஒரு விஷயத்தில் உதவி செய்யாமல் இருக்க முடியும் என்று ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் சென்றேன், அவருக்கான உதவியை செய்தேன், அதனால் நன்மையை ஹஜ்ஜி உம்ராவுடைய நன்மையை நான் பெற்றுக்கொண்டேன், அதை முடித்து விட்டு வந்து என்னுடைய தவாஃபையும் நான் பூர்த்தி செய்து கொண்டேன், இந்த நன்மை எனக்கு கிடைத்து விட்டது என்றார்கள் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள். அருமையானவர்களே, இப்ப நாம் சிரமத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவதற்கு முன்வர வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு எவ்வளவு முக்கியத்துவமாக சொல்லித் தருகிறது என்பதை நாம் விளங்கணும். உதவுவது என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் உதவ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறாங்க. அல் ஹல்கு குல்லுஹும் இயாலுல்லாஹ், படைப்பினங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய உதவியினால் வாழக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய குடும்பம் என்றால் அவருடைய பொருள் இறைவனுடைய உதவியை கொண்டு வாழக்கூடியவர்கள். ஃபஹப்புல் ஹல்கி இலல்லாஹி அல்லாஹ்வின் அளவில் படைப்பினத்தில் மிகவும் பிரியத்திற்குரியது அன்ஃபஉஹும் இயாலிஹி, அவனுடைய உதவியை கொண்டு வாழக்கூடியவர்களுக்கு உதவி செய்வது என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மனிதர்கள் என்ற ரீதியில் அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நெருக்கடிகளில் இருக்கிறார்கள், சோதனைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு உதவுவதற்கு முன் வர வேண்டும் என்பதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த பொன்மொழி நமக்கு விளக்கித் தருகிறது. அருமையானவர்களே, அதே நேரத்தில் மூன்றாவது செய்தி, முதலாவது இறைவன் தான் இதை நடத்து நடத்துகிறான் என்ற எண்ணம் உறுதி கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தி, நாம் பிறருக்கு இடையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, நெருக்கடியில் தவிக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மூன்றாவது விஷயம், நல்ல முடிவை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். இது மாதிரியான நிகழ்வுகளை நாம் பார்க்கின்ற பொழுது நல்ல முடிவுகளை, நமக்கான நல்ல முடிவை நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கணும். கெட்ட மரணத்தை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவில் உண்டான ஒரு செய்தியை கஅப் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்விடம் துஆ செய்தாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹதமி, இறைவா கட்டிடங்கள் இடிந்து விழுந்து மரணிப்பதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நாமளும் இந்த துஆவை செய்யணும். கெட்ட மரணத்திலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு அப்படி நம்ம கேட்கணும், நம்முடைய கடமை. அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆவை பாருங்கள். கட்டிடங்கள் இடிந்து விழுந்து மரணமாகுவதில் இருந்தும் என்னை பாதுகாத்து விடு. வஅஊது பிக மினத் தரத்தி, வெகு தொலைவில் இருந்து தூக்கி எறியப்பட்டு மரணிப்பதிலிருந்தும் என்னை நீ பாதுகாத்து விடு. வஅஊது பிக மினல் கரகி வல் ஹரகி வல் ஹரமி, நீரில் மூழ்கி மரணிப்பதிலிருந்தும் நெருப்பில் கரிக்கப்பட்டு மரணிப்பதிலிருந்தும் வயோதிகம் தள்ளாத வயதினுடைய அந்த சூழலில் மரணிப்பதிலிருந்தும் என்னை நீ பாதுகாத்து விடு, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக யதஹப்பத்தியனி ஹப்பத்தியனி ஷைத்தானு இந்தல் மௌத்தி, மரண நேரத்தில் ஷைத்தான் என்னை உரசி செல்வதை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன்னா மரணத்துடைய நேரத்தில் ஷைத்தான் இந்த உலகத்தில் நம்ம எவ்வளவு தூரம் வழிகெடுக்கிறானோ அந்த மரண நேரத்திலும் ஷைத்தான் வழிகெடுப்பான் என்பதை இந்த வார்த்தை நமக்கு விளக்கி தருகிறது. அல்லாஹ் மரணத்தினுடைய நேரத்திலும் ஷஹாதத்துடைய கலிமாவை மொழியக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தருவானாக. ஷைத்தான் அந்த கலிமாவை மொழிய விடாமல் தடுப்பான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது சொல்வார்கள், மரணமாகக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு அருகில் அமர்ந்த நிலையில் நீங்கள் கலிமாவை நீங்கள் மொழிந்து கொள்ளுங்கள், சொல்லிக் கொண்டிருங்கள். அவர்களை சொல்லுங்கள் என்று நீங்க சொல்லாதீங்க. ஏன்னா அந்த மரணத்தினுடைய அந்த விளிம்பில் இருக்கக்கூடிய நிலை என்ன என்பது நம்மளால அறிய முடியாது. அவங்க என்ன வேதனையில் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் சொல்ல முடியாது. அதனால நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லாதீர்கள். அந்த இடத்தில் அவர்களுக்கு நினைவுபடுத்தும் பொருட்டு நீங்கள் அந்த இடத்தில் கலிமாவை சொல்லிக் கொண்டே இருங்கள். மார்க்கத்தினுடைய அழகான வழிகாட்டுதல். அந்த இடத்தில் ஷைத்தான் திரையாக இருப்பான் என்பதை பெருமானாருடைய இந்த வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், வஅஊது பிக அன் யதஹப்பத்தனி ஷைத்தான் இன்தல் மௌத். மரணத்தினுடைய நேரத்தில் ஷைத்தான் என்னை உரசிச் செல்வதை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக அன் அமூத ஃபீ சபீலிக முத்பிரா. இறைவா, உன்னுடைய வழியில் இருந்தும் புறமுதுகு காட்டி ஓடிய நிலையில் நான் மரணிப்பதை உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒரு யுத்தம் அதில் கலந்து கொள்ளாமல் விரண்டோடி விடுவது, இந்த நிலையில் மரணம் வந்து விடுவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். உன்னுடைய மார்க்கம் சம்பந்தமான கடமைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயங்களில் இருந்தும் நான் விரண்டோடிய நிலையில் என்னுடைய மரணத்தை நீ ஆக்கிவிடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறாங்க. அடுத்து சொன்னாங்க, வஅஊது பிக அன் அமூத லதீகா. விஷச்சந்துக்கள் தீண்டிய நிலையில் நான் மரணமாகுவதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, திடீரென ஏற்படக்கூடிய மௌத்தை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஃபுஜாத்துல் மௌத், திடீரென ஏற்படக்கூடிய மரணத்தை குறித்து உண்டான நிலை என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகால ராஹத்தலில் முஃமினீன், மூமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு அது நிம்மதி. இறை நம்பிக்கையாளர்களுக்கு அது நிம்மதி. ஏனென்றால் மரணம் என்பது இஸ்லாத்தினுடைய பார்வையில் நல்லோர்களுக்கு ஒரு நேசர் இன்னொரு நேசரை சந்திப்பதற்கான பாடமாக இருக்கிறது என்பதாக மார்க்கம் சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால சொன்னாங்க, ராஹத்தல் லில் முஃமினீன், மூமின்களுக்கான ராஹத்தான நிம்மதியானது. வாஹதத்துல் அஸஃபில் ஃபாஜிரி, பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு, பாவிகளுக்கு அது கை சேதம் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் நல்வழியில் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களுக்கு இது நிம்மதியை தரக்கூடியது. மரணம் திடீரென ஏற்படக்கூடிய மரணமாக இருந்தாலும் அது நிம்மதியை தரக்கூடியது. அதே நேரத்தில் பாவிகளுக்கு கை சேதம் என்றால் அவர்கள் பாவம் செய்த நிலையிலே மரணித்து விட்டார்கள், தௌபாவிற்கான வழியை அவர்கள் பெறவில்லை.
தௌபா செய்வதற்கான வழி அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அது கைசேதமான காரியம் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கி தருகிறார். அருமையானவர்களே, நம்முடைய படிப்பினை இந்த நிகழ்வுகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே படிப்பினையாக நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, என்னுடைய நிலையை நீ நல்ல நிலையாக ஆக்கிக் கொடு ரஹ்மானே, கடைசி முடிவை நன்மையானதாக ஆக்கிக் கொடு, நல்ல மரணமாக எனக்கு நீ ஆக்கிக் கொடு. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவினுடைய ஒரு பகுதி, மதீனாவிற்கு வெளியே சென்றவர்கள் வருகிறார்கள், திரும்பி வருகிறார்கள். வரக்கூடிய நேரத்தில் இரவு நேரம், மதீனாவிற்கு சற்று தொலைவுக்கு முன்னதாக தங்க வேண்டிய நிலை. அவர்கள் தங்கக்கூடிய நேரத்தில் கடுமையான இருள் சூழ்ந்த ஒரு பாலைவனம். ஏதேனும் நிகழ்ந்தாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த சூழலில் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக, இறைவா உன் வழியில் ஷஹீதாகக்கூடிய மரணத்தை எனக்கு ரிசுக்காக கொடு. எப்பேற்பட்ட துஆ பாருங்க. மரணத்தை, கெட்ட மரணங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுவது போல நல்ல மரணங்களை, நல்ல முடிவை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. உமர் இப்னு கத்தாப் அவங்க கேட்டாங்க, அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தின் ஃபீ சபீலிக, இறைவா உன்னுடைய வழியில் ஷஹீதாகக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு. வஜஅல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைவா என்னுடைய மரணத்தை உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஊரான மதீனாவில் என்னுடைய மரணத்தை ஆக்கிவை என்று சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் துஆ செய்தார்கள் என்பதையும் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அண்டை மாநிலத்தில் நடைபெற்ற அந்த பேரிடர் நிகழ்வுகள் எல்லாம் நமக்கான படிப்பினை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மாதிரியான நிலைகள் இருந்து உலகில் வாழக்கூடிய எல்லா மக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் கரம் ஏந்தி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகில் வாழக்கூடிய அனைத்து சமுதாயத்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் கண்ணியமாகவும் எந்த விதமான ஆபத்துகளில் இடையூறுகளில் சிக்கிவிடாமல் நல்ல நிலையில் வாழ்வதற்கான வழி அல்லாஹ் விசாலமாக திறந்து வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.